ஓடிபினா என்னன்னு கேளுங்க.
ஓடிபினா என்ன?
ஓடிபின்னா ஃபோன் நம்பர் தான், வேற என்ன ஓடிபி?
சூனா பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
ஏமா ஓடிபின்னு சொன்னா அதுக்கு வந்து ஒரு இந்த இது வரும்.
எது?
ஒரு இது, அதாவது
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட பேசுனா மறந்துட மாட்டேனா?
ஏன்னா இந்த காலி பாட்டில் தான் கொண்டு போய் வயல்ல போட்டுறாங்க, ரோட்ல போட்டுறாங்க, இந்த மாதிரிலாம் நடக்குது. அதனால வந்து அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த காலி பாட்டிலுக்கு வந்து பத்து ரூபா அவங்க எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு போயிடணும். திரும்பி வந்து அந்த பாட்டில் கொடுக்கும்போது பத்து ரூபாய்க்கு கொடுத்துடணும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஆனா எல்லாரும் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்கன்னா, வாட்டர் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, வாட்டர் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இது வந்து உங்க காலில் குத்தக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க பண்ற கஷ்டம், நீங்களே அதை வந்து தப்பு தப்பா பேசுறீங்க.
ஆனா இது புதுசா இருக்கு, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு. இந்த பாட்டிலை திருப்பி கொடுப்பதற்கான டெபாசிட் தொகை, டெபாசிட் டெபாசிட் தொகை, டெபாசிட் தொகை.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அவனை மாத்த சொல்லியாச்சு, ரேஷன் கடையில வேலை பாக்குறேன்.
திராவிட மாடல் ஆட்சி. நீங்க கேட்டீங்க, அடுத்த நிமிஷம் அமைச்சர் கால் பண்ணி உடனே அதை பண்ணிருக்காரு. அவர் நல்லா பேசுறது.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
விடியல் பயணம் திட்டத்துக்கு கையெழுத்து போட்ட கைதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய கை. எங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கு வாக்களிக்கவில்லையே என்று வருத்தப்படுவார்கள் என்று
இந்த ஆட்சி மட்டமான ஆட்சி, புறம்போக்குங்களா விடியாத ஆட்சி, மயிர் மட்ட ஆட்சி.
அதுல ஒண்ணு என்ன வேடிக்கைன்னா, திருவண்ணாமலையில அந்த பெட்டி வச்சு அதுல போட்ட ஒரு மனுவை எடுத்து படிக்கிறார் ஸ்டாலின். அந்த காட்சி போடுங்கப்பா, மக்கள் பார்க்கட்டும்.
தளபதி அவர்களே, எனக்கு கரவல் மாடு வாங்கி கொடுக்கும்படி
உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு ஒரு மனுவை கொடுத்திருக்காங்க. ஒரு பெரிய
அன்னைக்கெல்லாம் அவருடைய பேனா தலை குனிதோ அன்னைக்கெல்லாம் தலை நிமிர வச்சிருக்காரு தமிழகத்தையே.
கலைஞரின் பேனா தலை சாயும் போதெல்லாம் தமிழன் தலை நிமிர்ந்தான் தானே சார்.
இப்ப செத்து போயிட்டா செத்துட்டான் எல்லா தமிழன்னா.
அதே மாதிரி தமிழ்நாட்டிலேயே முதல் இடத்துல கொளத்தூர் தொகுதி இருக்கு. மன்னிக்கணும், முப்பது தொகுதியில முதல் இடத்துல கொளத்தூர் இருக்கு.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
திராவிடம்னா என்ன அப்படின்றது?
திராவிடம் அப்படிங்கிறது
திராவிட நாடு எங்கே இருக்குது என்று நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
மஞ்சள் கலர்ல ஆரம்பிச்சிருக்கு.
திராசு ஓகேவா?
சூப்பர் பீஸ்னே.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா.
சரிண்ணே, மேல கட்டிட்டாங்கண்ணே.
அட அது கொக்கி தான்டா, கலட்டிடுறா, ஒன்னும் பிரச்சனை இல்லடா.
இல்ல ஏழை இப்படி பண்றிய, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
நாலு வருஷம் இப்ப சார்ஜ் முடிஞ்சு நாலு வருஷமா காசு வரல, ஆயிரம் ரூபாய். இந்த ஆறு மாசத்துல இப்ப எழுதி கொடுத்து காசு வந்துருமா உங்களுக்கு?
என்னம்மா இப்படி பண்றீங்களாம்மா?
We have, we have continuously opposed the special uh, intensive uh, legislation of this uh, S I R issue.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
என்ன சொல்லுது? ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா பிச்சை காசு.
ரிட்டன் பிளாக்க அடிச்சு நொறுக்குறான், ஸ்குவாடே க்ளோஸ் பண்றாங்க. அடுத்து அவங்க ஃபேமிலியே இருக்க மாட்டாங்க.
வானே, உன் பெருமை பத்தி தான் பேசிட்டே வந்தேன்.
உங்க தொகுதியில இருந்து உங்க கட்சியாளங்க எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க? திமுக இருந்து
ஒரு இருபது பேருக்கு. இப்போ எங்க குரூப்ல
இருபது பேர். எதுக்காக வந்திருக்கீங்க?
இந்த மீட்டிங் பார்க்கலாம் தான் சார்.
மீட்டிங் பார்க்க வந்திருக்கீங்களா? என்ன மீட்டிங்?
என்ன சொல்?
என்னடா வெக்கமா?
சட்டமுறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசமைப்பின்பால்
சட்டை முறைப்படி இருபத்தெட்டுள்ள இந்திய வைத்திரமுக்காக.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
நீ தானே அன்னைக்கு இந்த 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 பவுடர் போட்டாங்கன்னு சொன்ன. ப்ளீச்சிங் பவுடர் ரேட் என்ன தெரியுமா?
எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா தெரியாதான்றதான் என்னுடைய கேள்வி.
ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா பத்து ரூபா. மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட. நாற்பது ரூபா.
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளவு சார்?
அதனால எது
மாநகராட்சியில ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளவு சார் டென் விட்டுருக்காங்க?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு விட்டுருக்காங்க.
இத நான் நம்பணும்.
பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டென் விட்டுருக்காங்க?
எங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே.
எல்லாமே திகிலாவே விசாரிப்பான் போல் இருக்க.
அது கமிஷனர் பதில் சொல்றாரு.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
அந்த பிசிக்கலி சேலஞ்சு பர்சன் ஒருத்தன் நாச்சியப்பன் பாத்திர கடையில ரெண்டு கப்பை வாங்கிக்கிட்டு போய் அப்பா கிட்டையும் பையன்கிட்டையும் போய் கொடுத்தானே.
புல்லட்டு பாண்டி அழுத்த மாட்டீங்க தெரியுது.
அதுவும் அப்பாவை பார்க்கும்போது ஒரு கப்பு, பையனை பார்க்கும்போது வேற கப்பு.
ஸ்டாலின் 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 பேரு.
அடங்கொம்மால.
ஆளு புண்டா நான் தான் கிடைச்சனா சின்ன.
தமிழ் தெரியுது, இங்கிலீஷ் தெரியுது, ஹிந்தி பேச தெரியுமா? தெலுங்கு தெரியாதுல்ல? நம் எந்த பாஷையும் பேசக்கூடாது. ஏன்னா அவன் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும். நம்ம பிச்சை எடுத்துட்டு பொண்ணு இருக்குதுன்னு பாக்குறான், இல்லைன்னா பச்சை பச்சையா பேசி விட்டுருவேன்.
காட்டு பறவை
செஞ்சு
திமுக நானா இல்ல கொள்ளையடிக்கிறேன். திராவிட திருட்டு பய முன்னேற்ற கழகம் போடுங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
அர்ச்சனை நான் அடிப்பேன், அர்ச்சனை நான் அடிப்பேன்.
ரூபாய் ரெண்டு கோடியே நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி வழங்கப்படும் என்று.
ரெண்டு கோடி இல்ல, ரூபாய் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்.
ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி
உப்பு மாத்திரை அது மாதிரி எங்குமே எங்க யாருக்கு கிடைக்கலங்க சொல்லுங்க. இல்ல எது உங்களுக்கு கிடைக்கலையா? எப்ப
அறுபத்தெட்டு மாவட்டங்கள், அறுபத்தெட்டு மாவட்டங்கள் எவ்வளவு தருவோம் கல்வி உதவித்தொகை? சும்மா கணக்கு போட்ட கணக்கு தெரியல உனக்கு, கணக்கு தெரியல. மூன்று லட்சம் பேருக்கு தரோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
லட்சக்கணக்கான மெட்ரிக் டன்னு மெட்ரோ வேலைக்காக நோண்டப்பட்ட மண்ணு எங்க இருக்கு? நோண்டப்பட்ட மண்ணு எங்க இருக்கு? லட்சக்கணக்கான மெட்ரிக் டன்னு மெட்ரோ வேலைக்காக நோண்டப்பட்ட மண்ணு எங்க இருக்கு? சொல்ல முடியும்? சொல்ல முடியாது.
என்னடா சொல்ற?
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டினீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
என்னை சென்னை சிட்டி எப்படி டெவலப் ஆனது, எப்படி டெவலப் ஆயிருக்க, இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம் தான். அவங்க சொல்றதை கேட்கும் போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குங்கிறாரு. தமிழ்நாட்டுல வந்து பெண்கள் வந்து பாதுகாப்பா இருக்காங்க.
எங்க இருக்கிறாங்க பாதுகாப்பு? பயந்துக்குன்னு உள்ள பைக்ல வந்து கைத்த தடுவுறான் சைனுக்கு தானே.
என்னடா பண்றீங்க? சாமி கும்பிடுறோம். சாமி அங்க இருக்கு, இங்க பாத்து இருக்கீங்க. ஆம்பளை பிள்ளை இருக்கிற இடத்துல இடுப்ப கட்டி நிக்கிற அறிவு உனக்கு.
இவங்க இங்க பாப்பாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? இவங்க நல்ல பிள்ளைங்கன்னு நினைச்சு நான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
இவங்க நல்ல பிள்ளைங்க, நார பிள்ளைங்க பாத்துக்கிட்டே பாஞ்சாங்க உன் வாழ்க்கையை கந்தகங்களாக்கிடுவாங்க. முதல்ல எடுப்பு.
இந்தியாவில் அதிக கடன் வாங்கிய மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பது நிதி ஆயோக்கின் புள்ளி விவரங்களில் தெரியவந்துள்ளது.
எதை காட்டுதுன்னா, நம்ம அரசு எந்த அளவுக்கு நிர்வாக திறமையோட ஆட்சி நடத்துறோம் என்பதை காட்டுது.
ஆட்சிக்கு வரும்போது ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடியா இருந்த கடன் இப்போ ஒன்பது லட்சம் கோடி ரூபாயா உயர்ந்ததுக்கு பின்னாடி திமுக அரசோட நிர்வாக நிலையை காட்டுறதா சொல்லப்படுது.
அவங்க பத்து ஆண்டுகளை செய்ய முடியாததை நாம நான்கே ஆண்டுகள்ல செஞ்சு காட்டியிருக்கிறோம்.
தமிழ்நாடு அரசோட கடன் ஒன்பது லட்சம் கோடி ரூபாயை தாண்டி இருக்குங்கிற நிலை கவலை அளிக்கிறதா விமர்சனங்கள் எழுப்பப்படுது.
இந்த மாற்றத்தையும் வளர்ச்சியும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு நான் விரும்புறேன்.
தமிழ்நாட்டின் கடன் அதிகரித்திருப்பதுதான் சமீப காலமாக அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாக உள்ள விஷயம்.
அதுக்கான தொலைநோக்கு திட்டங்களை தான் இப்போ திராவிட மாடல் அரசுல செயல்படுத்திட்டு இருக்கோம்.
அதிக கடன் வாங்கும் இந்திய மாநிலமா தமிழ்நாடு?
மூணாவது இடத்துல இருந்து முதல் இடத்துக்கு முன்னேறி இருக்கிறோம். நான் உறுதியா சொல்றேன், எங்களுடைய ரெக்கார்டை நாங்களே பீட் பண்ணுவோம்.
என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல.
கூட்டுறவு வங்கியில அஞ்சு சவரன் கடன் வாங்கினா தள்ளுபடி. நாளைக்கே போய் வாங்கிருங்க, வரப்போறது நம்மாச்சு.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும். அதான் பேசிக் ரூல்.